மனசு சொல்லுது, என்னத்துக்கு அந்த ஆள் கூத்துட்டு நம்ம தெரியணும், கொடுக்காது, வந்தால் இல்லைன்னு சொல்லிட்டுன்ட்டு வீட்டில் சொல்லிட்டு நீ போயிடுற. ஏன்னா நீ கூட சொல்லக்கூடாத, நீ தரேன் நீட்டிய, அதனால் உங்கள் வீட்டில் சொல்லிட்டுன்ட்டு போயிடுற. இந்த மனமாகப்பட்டு இது இப்படி அசைகிறதால தான் இதுக்கு மனம்னு பேர். இருந்தும் இல்லாத இருக்கிறது இந்த மனம். ஆனால் இருக்குது, ஆனால் அது இல்லை. ஏங்குது, ஆனால் தெரியல. இந்த மாதிரி இது செயல் புரிஞ்சுக்கின்னு இருக்கிறதால தான் இக வாழ்க்கை நடந்துக்கின்னு இருக்குது. இகத்தில் நீ கொடுக்கலாம், உன்ன மாதிரியே எல்லாரும் கொடுக்கலான்னா கெட்டவனே இருக்க மாட்டான். இல்லை யாருமே கொடுக்காதுன்னு தான் நல்லவனே இருக்க மாட்டான். அப்போ இந்த ரெண்டும் கலந்தது தான் இகம். அதனால் ஒரு மனுஷனுக்குள்ளும் இந்த மாதிரி ரெண்டு விதமான எண்ணங்கள் உதயமாகிக்கினே இருக்குது. ஒரு நேரம் கொடுக்கலான்னு நினைக்குது, ஒரு நேரம் கொடுக்கவானான்னு நினைக்குது. இது மனிதனுக்குள்ளே ஏற்படுற அந்த சுவாசத்தினுடைய தொடர்ச்சி.
இது அழிக்கிறது எப்படி சாமி? இதை
அழிக்கவே முடியாது. அழிக்கணும்னா நீ உன் மனசை முதல்ல சீர்படுத்தணும். உன்னுடைய வெளி ச சந்ததிகளெல்லாம் ஒதுக்கணும். நீ இதெல்லாம் நீ இழந்தால் தான் அழிக்க முடியும். இதெல்லாம் இருக்கிற வரைக்கும் அழிக்க முடியாது. இப்போ நீ எனக்கு ஒரு நூறுரூபா கொடுக்குறேன்னு சொல்லிட்ட, இவர் சொந்தக்காரர் உன் பக்கத்தில் ஒரு யோ நீ ஏன் அந்த அளவுக்கு போய் நூறுரூபா தரேன்னு இவர் சொல்லுவார். சொன்ன உடனே நீ அதை எடுத்துப்ப. அப்போ இதெல்லாம் யாரும் உனக்கு தொடர்பே இல்லைன்னா நீ எடுக்கிற முடிவு ஒன்றாவே இருக்கும். நாலு பேர் தொடர்பு இருக்கும்போது நீ எடுக்கிற முடிவு ஒன்றா இருக்காது. அது நாலு விதமாக தான் இருக்கும். அதுக்கு சொந்தம் பந்தம் மனைவி மக்கள் இதெல்லாம் சேரும் அதில். அதனால் இதெல்லாம் இருக்க தான் செய்யும். இதை நீ கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கின்னு வரணும். இது என்ன நமக்கு போய் ஒருத்தர் அறிவுரை சொல்கிறது, நமக்கு தெரியாத விஷயமா, நமக்கு நடக்க முடியாததா? அப்போ நம்ம இதெல்லாம் கடைப்பிடிக்கணும். நீ தான் உன்னை மாற்றிக்கணுமே தவிர தானாக மாறாதது. நீ தான் உன்னை மாற்றிக்கணும். எல்லா விஷயமும் நீ தான் முயற்சி பண்ணணும். முடிவு தான் அவன் எடுப்பான். முயற்சி உண்டு. முயற்சியே இல்லைன்னா முடிவே கிடைக்காது.
மாதா செய்தது மக்களுக்கு அப்படின்னா என்ன சாமி?
ஆமாம். இப்போ நீ என்ன பண்ண, என்ன எத்தனை வந்து கொடுத்துக்கிற? இது என்னது?
கோல்டு கோல்டு
கால் சவரம் கொடுத்துக்கிற. அரிசி எவ்வளோ எத்தனை வந்து கொடுத்த?
ஒரு பத்து கிலோ அரிசி தான்.
இந்த பத்து கிலோ அரிசி. இந்த பத்து கிலோ அரிசி நான் ஒண்டி சாப்பிட்றதுக்காக கொடுத்துக்கிறேன்.
இல்லை சாமி.
நூறு பேர் சாப்பிட போகிறோம். இந்த நூறு பேர் சாப்பிட்ட உடனே இந்த நூறு பேர் மனம் வயிறு என்ன ஆகுது? குளுமை அடையுது. இந்த த இது வந்து ஒரு தர்ம காரியம். அன்னதானம்ன்றது சாதாரணமானது கிடையாது. பல பிறவிகளுடைய பாவத்தை அழிக்கக்கூடிய ஆற்றல் அன்னதானம். அந்த அன்னதானம் நீ பண்ணும்போது இதனுடைய புண்ணியம் உனக்கு கிடையாது. இங்கே தான் ஒரு பெரிய சிக்கலை வச்சிட்டான் இறைவன். இதனுடைய புண்ணியம் உனக்கு கிடையாது, ஆனால் உன் பிள்ளைங்களுக்கு நிச்சயம் உண்டு.
உழைப்பு எந்தாச்சா சாமி?
ஆ உழைப்பு உண்டு தான், நீ தானே அதுவும்.
உழைப்பு எந்தாச்சா சாமி? ம்
உன் புள்ள யாரு? பக்கத்து வீட்டுக்காரன் புள்ளையா? உன் புள்ள தான்ப்பா, உன் விந்து தான், உன் மனம் தான், நீ தான் அது, அதான் நீ.
அப்படி இல்லை இல்லை சாமி. இப்போ உள்ளானது வந்து வேற யாரோட உயிர் தானே இருக்கு. உடம்பு மட்டும்தான் யூஸ் ஆயிருக்கு.
நீ யாருக்கு சார் தர்மம் யாருக்கு? அதனுடைய ஆன்மா துன்பப்பட போகிறதா இல்லையா? நன்மை தீமை அதுக்கு கிடையாது. நன்மை தீமை மனசுக்கும் உடலுக்கும் தானே சாமி. அப்போ நீ செய்த தர்மம்லாம் மாதா செய்தது மக்களுக்கு, அந்த குழந்தைங்களுக்கு தான் நீ செய்கிற தர்மங்கள்லாம் சாரம். அதனால தான் இந்த தர்ம காரியங்கள், அதுலேயும் கோயில் தர்ம காரியங்களை ரொம்ப சிறப்பாக செய்தாங்க ஒவ்வொருத்தரும். அந்த காலத்தில் ஏக்கர் கணக்கில் எழுதி வச்சுட்டு போயிட்டான்.
எழுதி வச்சாங்க.
இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம ஐசிஎஃப் ரோடு இருக்குது இல்லை, அங்கே நேரு கல்யாண மண்டபம்னு ஒன்று இருக்குது தெரியுமா? பெரிய கல்யாண மண்டபம். அந்த கல்யாண மண்டப ஓனரு திருச்செந்தூருக்கு எழுதிக்கிறான் அந்த கல்யாண மண்டபத்தை.
அப்பா,
இப்போ திருச்செந்தூர் கண்ட்ரோலில் இருக்குது அந்த கல்யாண மண்டபம். இந்த மாதிரி எதுக்காக பண்ணான்னா அந்த இறைவன் அடி சேரணும். அதனால தான் தர்மத்தில் நான் அஞ்சு தர்மங்குது, ஒரு தர்மம் பண்ண முடியாது, நாலு தர்மம் பண்ணியே ஆகணும். மனிதனாக பிறந்தவன் பூமி தானம், வஸ்திர தானம், கோதானம், அன்னதானம். இந்த நாலு தானம் எவன் ஒருத்தன் பண்ணுறானோ அவனுடைய ஆன்மா இறைவனை போய் சேரும். ஆனால் பண்ணுற காலத்தில் கஷ்டமாக இருக்கலாம், அவன் பண்ணும்போது முடியாத சூழ்நிலைகள் இருக்கலாம், ஆனால் அவனுடைய ஆன்மா இறைவனை நோக்கியே பயணம் பண்ணும். அதுக்கு தான் இந்த தர்மம். இது அதனால தான் நான் இங்கே சொல்கிறது கூட, தர்மத்தை பண்ண கற்றுக்குங்க, உங்கள் பாவத்தை அழிக்கிறதுக்கு வழி தேடிக்குங்க அப்படின்னு சொல்கிறேன். ஆனால் அதை எடுத்துக்கிறதுல போயா இருந்தால் இருக்கட்டும், அது என்னோட போக போகுதுன்றாங்க. அதனால தான் சொன்ன, மாடு மனை கூட கோபுரங்கள் கூட வருமோ, ஓடியிட்ட பிச்சையும் முகந்து செய்த தர்மமும் சாடி விட்ட குதிரை போல் வருமேன்னா. நீ சாகும்போது உன் பொண்டாட்டி வந்து, நான் பலசாலி பொண்டாட்டி, நான் பணக்கார பொண்டாட்டி, உன்னை காப்பாற்றிடுறேன்னு காப்பாற்ற முடியாதப்பா. ஊரெல்லாம் உனக்கு தான் சொந்தக்காரு, ஆனால் அந்த சொந்தக்காரெல்லாம் சேர்ந்து உன்னை காப்பாற்ற முடியாதுப்பா. நீ செய்த தர்மம் மட்டும்தான்ப்பா உன்னை காப்பாற்றும். அதனால் தர்மத்தை கை கொள்ளணும். ஆனால் தர்மத்தை கை கொள்றதை விட பல பேர் இருந்து புடுங்கிறத கை கொள்கிறான். இப்போ காலம் அப்படி ஆகிப்போச்சு, மாறுபட்ட உலகம். அதுக்கு என்ன பண்ண முடியும்? நம்ம சொல்கிறது எம் நம்ம வேலை. ஆனால் இதனுடைய பலன் உன்னை மட்டுமே சாரும்.
அதாவது தர்மம்னா நான் சம்பாதிச்ச பொருளை நான் கொடுக்கணும், வெளியே கொடுக்கணும், அதுதான் தர்மம்.
ஆமாம், பின்ன அவங்க என்ன புடின்னு வந்து நீ கொடுக்குறது தர்மமா? அது பேர் அது பேர் கர்மம்.
இப்போ அரசு இப்போ அரசியல்வாதி பண்ணுறதெல்லாம் தர்மம் கிடையாது. அது
அது எப்படி சாமி தர்மம் இருக்கும்? தர்மம் எங்கேருந்து வரும் அவனுக்கு? அவனுக்கு தர்மம்ன்றதுக்கு வாய்ப்பே கிடையாது.
அடுத்தவன் பொருளை கொடுக்குறதால.
ஆ, உழைப்பு பத்து ரூபாய். அதனால தான் கடவுள் சொல்கிறான், பத்து கோடி எனக்காக உன் மனம் உகந்து செலவு பண்ணாதடா, பத்து பைசா கற்பூரம் கொளுத்துறான் மனம் முழுமையோட நான் உன்னோட அடைய வந்துடான் அப்படின்றான். நீ ஒரு அடி எடுத்து வச்சு வந்தீங்கன்னா நான் என்ன உன்னை தேடி ரெண்டு அடி எடுத்து வச்சு வருவோன்றான் அந்த தர்மவானுக்கு. அதனால் தர்மத்துக்கு ஈக்குவல் வேறு எதுவுமே கிடையாது. தர்மமே உலகத்தில் சிறந்தது. ஆனால் அதை ஏற்றுக்க தயாராக இல்லை.
சாமி, இப்போ அறுபதாவது கல்யாணம் பண்ணுறாங்களே, நோக்கம் என்ன சாமி?
சரி, அது வந்து புகழ்ச்சிக்கு பண்ணுறாங்க சாமி. அது என்ன நோக்கமோ அது பிராமணருக்கு தான் தெரியும். நான் அதிலெல்லாம் போய் ஈடுபடுறதில்லை.
ஏன்னா இப்போ நீங்கள் சொன்ன எல்லா தானமும் அதில் வருது சாமி.
அது
இந்த வஸ்திர தானம், அந்த தானம், அன்னதானம்.
ஆனால் ஒப்புக்கு கும்பிட்டுன்னுக்கிறதுல பயன் இல்லை சாமி. நீ எதை செய்கிறியோ அதில் நில்லு, சந்தோஷம் எனக்கு. முதல்ல மனசை தூய்மைப்படுத்த, அப்புறம் இறைவன் அடையிறத பார்க்கலாம். அந்த மாதிரி மன தூய்மை வேணும். இறை வழிபாட்டுக்கு முக்கியமான பொருள் மன தூய்மை. மன தூய்மை இல்லாத நீ எவ்வளவோ தான் அதில் கௌரவம் காட்டினாலும் அது உபயோகமற்றதாக தான் போகும். புரை தூய்மையால் இந்த உலகம் ஒன்றா உன்னை மதிக்கலாம், இறைவன் மதிக்கவே மாட்டான். இறைவன் மதிக்கிறது அக தூய்மையை. அதனால தான் பாம்பாட்டி சொன்னான், உள்ளுக்குள்ளே உணர வேண்டுண்டா, உள்ளும் புறம்பையும் அறிய வேண்டுண்டான்னா, மெல்ல கனலை எழுப்ப வேண்டுண்டான்னா, வீதி புனலில் செலுத்த வேண்டுண்டான், கள்ள புலனைந்தும் கடிந்துன்னா. எவ்வளோ அழகாத்மா இந்த புள்ளி வைக்கிறான் பார். இந்த அஞ்சு புலன்களுடைய ஏக்கத்தை அழிச்சிடுறா, தெல்ல தெல்ல பரஞ்சோதி தெரியும்டா உனக்குன்ட்டான். ஆனால் இதும் பேச்சை கேட்டுக்கு நீ ஆட ஆரம்பிச்சீன்னா அது ஒருபோதும் தெரியாதுடான்ட்டான். கள்ள புலன் இது, திருட்டு புலன்கள். அதை இதை தான் திருமூலர் சொல்கிறார். ஆரிய நல்லான் குதிரை ஐந்துண்டு வீசி பிடிக்க விறகறிவார் இல்லை, கூறிய நாதன் குருவருள் பெற்றால் வாரி பிடிக்க வசப்படும் தானேன்னா. அதனால் நல்ல குரு கிட்ட போய் அவர் சொல்லிட்டாரு, இது க கட்டுப்பட்டுருமானா ஒருபோதும் கட்டுப்படாது. குரு சொன்னபடி நடந்தால் தான் கட்டுப்படும், குரு சொன்னதால் அது கட்டுப்படாது. அதனால் குரு எப்படி சொன்னாரோ அப்படி நடந்துக்குன்னா அவன்தான் குருவுக்கு உண்மையான சீடன். மீதி பேரெல்லாம் சீடன்ற வேஷத்தில் இருக்கிறவங்க தானே தவிர உண்மையான சீடன் சொல்ல முடியாது. சொல்லுப்பா.
வாக்கினால் மனத்தினால் மதித்த காரணத்தினால் நோக்கொணாத நோக்கையொண்ணி நோக்கையாவர் நோக்குவார். நோக்கொணாத நோக்கு வந்து நோக்க நோக்க நோக்கிடில் நோக்கொணாத நோக்கு வந்து நோக்க இயங்கணுமே.
முதல் அடின்னா யார்து அது?
சிவவாக்கியது. வாக்கினால் மனத்தினால் மதித்த காரணத்தினால்.
ஆ ஆ ஆ ஆ வாக்காலையும் மனசாலையும் மதித்த காரணத்தால்.
வாக்கினால் மனத்தினால் மதித்த காரணத்தினால்
ஆ
நோக்கொணாத நோக்கையுண்ணி நோக்கையாவர் நோக்குவார்.
ஆ ஆ என்னதுப்பா அது? அதுக்கான தெரியுதா? அது ஏதாவது தெரிதா? பலா என்ன தெரிதா பாரு, பெரிய பெரிய இடம்லாம் போய்க்கிற கேள்வி கேட்டுக்கிறேன். ஏம்பா இதுவா? இது எல்லாரையும் தான் நோக்கிக்கினுக்குது. இந்த நோக்கு இல்லை, அந்த நோக்கு அது வேற நோக்கு. அது என்ன சொல்கிறாரு? நோக்காததை நோக்கு, நோக்கிறத உன்ன நோக்கோன்றாரு.
உன்னை பார்க்கல அது, நீ பாரு. அதை நீ பார்க்க ஆரம்பிச்சுன்னா அது உன்னை பார்க்க ஆரம்பிக்கும்ன்றார். ஆன்மாவை சொல்கிறார். நோக்கு, நோக்கரிய நோக்கு, அந்த மாதிரி நோக்கணும். அதை எங்கே கொஞ்ச நேரம் கண்ணு தரணும் போகையாக்குதுங்க, அப்புறமா பார்க்கலாங்கன்ட்டு ஏந்து போடுறோம். எங்கே நோக்குது அதை சொல்ல? அதனால் நோக்கரிய நோக்கணும். அது நம்மளை பார்க்குற மாதிரி நம்ம பார்க்கணும். அதை அது பார்த்து திரும்பி போகிற மாதிரி நம்ம ஏந்து போடக்கூடாது. அவ்வளோ பெரிய விஷயம் அது.
கடவுள் எதை கடந்துள்ளவன்? ஆண்டவன் எதை எதை ஆண்டவர்?
ஆ ஆ ஆண்டவன்ன்றது ஆன்மா, ஆளுகின்றவனுக்கு பேர் ஆண்டவன் இல்லையா?
சரி.
அப்போது உன்னுடைய உடலை ஆளக்கூடியது ஆன்மா. இந்த ஆன்மா இப்போ ஜீவன் இருக்குது உங்கள்கிட்ட, உயிர் இருக்குது உங்கள்கிட்ட இல்லையா, மனம் இருக்குது உங்கள்கிட்ட. இதெல்லாம் ஆண்டவன் சொல்லலை. ஆனால் ஆன்மாவை ஆண்டவன் சொல்கிறோம். ஏன்னா இந்த ஆன்மான்ற ஒரு பொருள் இல்லைன்னா உயிர் இல்லை, ஆன்மான்னு ஒரு பொருள்னால் ஜீவன் இல்லை, ஆன்மான்னு ஒரு பொருள்னால் மனம் இல்லை. அப்போது உன்னை ஆளக்கூடிய பொருள் ஆன்மா, அதுக்கு பேர் ஆண்டவன் இல்லையா? இந்த திருநெல்வேலி பக்கம்லாம் போனால் நாடார் அப்படின்வாங்க. நாடார்னா நாட்டை ஆண்டவர், அவருக்கு பேர் நாடார் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. அதே மாதிரி நம்ம இந்த உடலுன்ற நாட்டை ஆளக்கூடியது ஆன்மா, அதனால் ஆண்டவன் பேர். கடவுள் அப்படின்னா ஆசை, பாசம், பற்று, பந்தம், காமம், குரோதம், மதம், மாச்சரியம், தம்பம், லோபம், பொறாமை, இதையெல்லாம் கடந்து ஆணு பெண்ணு, நன்மை தீமை, இரவு பகலு, இதை கடந்து நின்றவன் கடவுள்.
புலன்கள் வழியா வழியா அடையக்கூடியது இன்பம்.
ஆ ஆ
ஆனந்தம் எதன் வழியாக அடையிறோம்?
புலன்கள் எப்போ இன்பத்தை அடைஞ்சது?
புலன்கள் வழியா.
புலன்கள் வழியா உடம்பு அடையிறது.
புலன்கள் வழியா இன்பம் அடையுது. இன்பம் இந்த புலன்கள் இன்பம் அடையிறதுக்கு காரணமானது மனம். புலன்கள் இன்பத்தை அடையிறதுக்கு காரணமானது மனம். மனம் இல்லைன்னா இன்பம்ன்றதே ஒன்று இல்லை. இப்போ ஒரு கையில் ஒரு அடிபட்டு போச்சு, கை சொல்லுதா ஐயா எனக்கு வலிக்குதுன்னு? எது சொல்லுது? புலன் சொல்லுது, வாய் சொல்லுது. வாய்க்கு எப்படி இந்த வலிக்குதுன்னு தெரியுது? வாய்க்கு தெரியுமா வலிக்குதுன்னு? தெரியாது. வாய்க்கு எப்படி தெரியுது? மூளைக்கு எட்டுது அடி வலி. மூளை சொல்லுது வாய்க்கிட்ட, ஐயா கை வலிக்குது ஐயான்னு. அப்போ இந்த வலி உணர்வு எங்கே இருக்குது? மனம் எங்கே இருக்குதுன்னா மூளையில் ஒரு பகுதியாக இருக்குது.
மூளையினுடைய உணர்வு போச்சுன்னா, செயலிருந்து போச்சுன்னா உடலுக்கு உணர்வு கிடையாது. அப்போ உடல் முழுக்கும் உணர்வு வேணும்னா மூளைக்கு உணர்வு வேணும். மூளையில தான் மனம் இருக்குது. அந்த மனம்தான் உனக்கு உணர்த்துது, கையில் அடிபட்டது, காலில் அடிபட்டது, இது நல்லது, இது கெட்டது, எல்லாத்தையும் காட்டி கொடுக்குறதா தான். அப்போது இந்த புலன்கள் வழியாக மனம் வந்து இன்பத்தை தேட சொல்லுது. அப்போ புலன்கள் தேடுது. ஆனால் புலனுக்கு நன்மை இல்லை, மனத்துக்கு தான் இன்பம் இல்லையா? உடலுக்கு மட்டும்தான் இன்பம். ஆன்மாக்கு இன்பமானா இல்லைங்க, ஆன்மாக்கு இன்பமே கிடையாது. இப்படி இந்த கழுத்துக்கு கீழவே இந்த இன்பங்களை தேடுது. இப்போ ஒரு ஆணும் பெண்ணும் ஒரு புணர்வு பண்ணுறீங்க, இன்பம் முகத்தில் தெரியுதா? உடலுக்குள்ளே தான் தெரியும், கழுத்துக்கு கீழே தான் தெரியும். அப்போது இந்த உடலும் மனமும் தான் இந்த இன்பத்தை நாடுதே தவிர முகத்தில் இருக்கிற புலனுக்கு இன்பமே தெரியல இல்லையா? காரணம் ஏன்? இந்த மூளை இந்த புலனுக்கு இன்பத்தை காட்டலை, உடலுக்கு தான் காட்டுது, மனத்துக்கு தான் காட்டுது. அதனால் உடல் இன்பத்தை உணருது, மனம் சந்தோஷப்படுது. எங்கிட்ட வேலாயுதன்னு ஒருத்தர் இருந்தார். அவர் டெய்லி நான் அவர் கடைக்கு போவேன். டெய்லி நைட் ஷிஃப்ட் வந்துச்சுன்னா பகலில் சும்மா இருக்கிறல, அவர் கடை வச்சிருந்தார். அங்கே போய் உட்காந்து பொழுது போக்குவேன். அப்போது அவர் டெய்லி என்ன பண்ணுவார், இவ்வளோ உள்ள பேப்பரில் கேள்விங்களை எழுதி வச்சுருப்பார். நான் போன உடனே ஒரு ஒரு பேப்பராக கீழ்ச்சி அந்த கேள்விகளை கேட்பார். அப்போ அந்த கேள்விங்களுக்கு பதில் சொல்லின்னு வருவேன். அப்போ ஒரு நாள் கடவுளில் போகிற போகிற அவர் கேட்குற கேள்வி, சாமி விஞ்ஞானம் வந்து மூளை தான் முக்கிய பொருள் உலக இயக்கத்துக்கு அப்படின்னு சொல்லுதே, இது உண்மையா அப்படின்னாரு. அப்போ நான் சொன்னேன், செத்து போனவன் தலையிலெல்லாம் மூளை எடுத்தாச்சப்பான்னு இல்லையா? எல்லார் தலையிலையும் மூளை அப்படியே தானே இருக்குது, ஆனால் ஏங்கலையே. அப்புறம் மூளை எப்படி முக்கிய பொருள்னு சொல்ல முடியும்? மூளை ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் மாதிரி. டிரான்ஸ்ஃபார்மருக்கு கரண்ட் வரணும், அதான் ஆன்மா. மூளைக்கு கரண்ட்டு மாதிரி ஆன்மா. அந்த ஆன்மா வெளியே போச்சுன்னா இந்த மூளை வேலை செய்யாது இல்லை? அப்போ முக்கிய பொருள் எது இந்த மனிதனுக்குன்னா ஆன்மா தான் முக்கிய பொருள். மூளை முக்கிய பொருள். மூலம் ஒரு ஒரு அங்கம் உடலுக்குள்ளது, அதனால் அதை முக்கிய பொருள்னு சொல்ல முடியாது. அப்போ இந்த மூளைக்கு இந்த ஆன்மா வந்த உடனே உணர்வு வருது மூளைக்கு. மூளை என்ன பண்ணுது? புலனுக்கு உணர்வு அனுப்புது, உடல் முழுக்க உணர்வு அனுப்புது. அப்போ கா முள்ளு குத்தனா தெரியுது, கல்லுக்கு பட்டா தெரியுது, கையை வெட்டினா தெரியுது, எல்லா உணர்வுகளும் தெரியுது. மூளை உணர்வு இல்லாதவனுக்கு வெட்டினாலும் தெரியல, குத்துனாலும் தெரியல. அதுக்கு பேர் மூளை சாவுன்னிட்டான்.
இல்லையா? ஆனால் எண்ணங்கள் உதயமாகறதுக்கு மூல காரணம், எண்ணங்கள் ஏங்கிறதுக்கு காரணம் இதயம். எண்ணங்கள் உதயமாகறதுக்கு காரணம் மூளை, ஆனால் எண்ணங்கள் ஏங்கிறதுக்கு காரணம் இதயம். ஏன்னா இதயத்தில் பம்பிங் இல்லைன்னா எந்த உறுப்பும் வேலை செய்யாது. எண்ணத்தினுடைய சேர்க்கை தான் சாமி மனம். எண்ணம் மட்டும் மனம் இல்லை, எண்ணத்தினுடைய சேர்க்கை எல்லாம் சேர்ந்தது தான். இப்போ கேசரி அப்படின்னு சொல்கிறோம், உப்புமாவுன்னு சொல்கிறோம். இதுவும் ரவை தான், அதுவும் ரவை தான், இதுவும் ரவை தான், அதுவும் ரவை தான். ஆனால் இதுக்கு பேர் மா வேறவா இருக்குது, அதுக்கு பேர் வேறவா இருக்குது. ஏன்? இதில் போட்டது காரம், அதனால் உப்பு, அதனால் இதுக்கு பேர் உப்புமான்னு ஆகிப்போச்சு. அதில் போட்டது சர்க்கரை, அதில் போட்டது பால், அதனால் அது இதாகி. ஆனால் பொருள் ஒன்று தான், மா செயல் மாறும்போது அதுக்கு பேர் மாறி போகுது இல்லையா? அந்த மாதிரி மனுஷன் உடலுக்குள்ள எண்ணமும் செயலும் சேர்ந்து தான் இயக்கம் நடத்துது. ஆனால் எல்லா செயலுக்கும் காரணமானது எண்ணம். எண்ணம் இல்லைன்னா செயலே இல்லை. ஒரு இடத்துக்கு போகலான்னு எண்ணம் வந்தால் தானே நீ போக போகிற, பயணங்க பண்ண போகிற. இதை செய்யலான்னு எண்ணம் வந்தால் தானே நீ செய்ய போகிற. அப்போது எல்லா செயலுக்கும் பேஸ் வந்து எண்ணம், அதுக்கப்புறம் தான் செயல். ஆனால் இது ஒரு கூட்டு சேர்க்கை தான். சீதக்கலப்ப செந்தாமரைப்பு பாதச்சிலம்பு பலவிசைப்பாட பொன்னரை ஞானம் பூந்துகிலாடையும் வண்ணமருங்கில் வளர்ந்தழகுறிப்பும் பேழை வயிறும் பெரும்பறை கோடும் வேழமுகமும் விலங்கு சிந்தூரமும் அஞ்சிகரமும் அங்குச பாசமும் நெஞ்சில் குடிகொண்ட நீலமேனியும் நன்றவாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மத சுவடும் இரண்டு செவியும் இலகு திரண்ட முப்பொறி நூல் திகழொளி மார்பும் சொற்பதம் கடந்த துரிப்பதம் விஞ்ஞான அற்புதம் என்ற கற்பக களிரேன்றாங்க. இந்த விநாயகர் அகவல்ல இதை சொல்கிறாங்க. கற்பகம் கடந்த அற்பக அற்புத பொருள் என்ன என்ன பொருள் அப்படின்னா, இந்து மதத்தினுடைய கோட்பாடு படி விநாயகரனுடைய சரித்திரத்தில் கல்யாணம் கிடையாது. ஆனால் அவருக்கு ரெண்டு சம்சாரம் உண்டு இல்லையா? எல்லா இந்தியாவிலையும் இருக்கட்டும், பத்திரமா வச்சுக்கிட்டோம் அவர். ஆனால் முறைப்படி அவருக்கு கல்யாணம் கிடையாது. ஏன் கல்யாணம் கிடையாதுன்னா, அவர் கேட்குற கேள்வி என்னன்னா, பொண்ணு மனைவி வந்து தன் தாய் மாதிரியே இருக்கணுன்றாரு. தாய் மாதிரி ஒரு பொண்ணுக்கு எங்கே போவாங்க அப்படின்னு கேள்வி வரும் இல்லையா? இங்கே சக்திக்கு மகனாக இருக்கிறார், அதனால்தான் பிள்ளை ஆறு. என்னது பிள்ளை ஆறு? ஒன்று இல்லை, ஆறு பாம்பு. அதனால தான் கிராமத்துலலாம் கழுத்து வரைக்கும் சிலை வச்சுருப்பாங்க. அதுக்கு மேலே அந்த சிலைக்கு கண்ணு மட்டும்தான் தெரியும், மீதெல்லாம் அந்த பாம்பு தான் மறைச்சின்னு இருக்கும்.
அப்போது தன்னுடைய பாதுகாப்புக்கு அந்த சக்தி ஆறு பிள்ளையை உருவாக்குறாங்க. இந்த ஆறு புள்ள தான் புள்ளை ஆறுன்னு ஆகிப்போச்சு. பிள்ளையார் பிள்ளையார் பிள்ளையார்னு நாளடைவில் மாறி போச்சு. ஆறு பிள்ளைகள். ஆனால் இதே பிள்ளை தான் மேலே சிவமாக மாறுது. அதுக்கு தான் அதுக்கு பேர் விக்னேஸ்வரன் பேர். அதுக்கும் ஈஸ்வரன் தான் பேர். விக்னம்னா உருவம்னு அர்த்தம், ஈஸ்வரன்னா பேரொளின்னு அர்த்தம். அப்போது இதே விக்னேஸ்வரன் இங்கே பிள்ளையா இருக்கிறது தான் அங்கே புருஷனாக மாறி போகுது. இப்படி சிக்கல் இருக்குது சாமி. இதில் நிறைய சிக்கல் தான் இதெல்லாம். ரொம்ப உள்ளே போய் ஆராய்ஞ்சாக்கா ரொம்ப சிக்கலாக இருக்கும். ஆனால் நிஜம் அதுதான். மூலாதாரத்தில் சிவமும் சக்தியும் ஒன்றா தான் இருக்குது. ஆனால் நம்ம உடலில் என்ன நினைக்கிறோம், சிவம் மேலே இருக்குது, சக்தி கீழே இருக்குது அப்படின்னு நினச்சின்னு இருக்கிறோம். இல்லை, இங்கே வந்து சிவம் பிள்ளையாராக இருக்குது மூலாதாரத்தில். இதே சிவம் புருஷனாக மாறி போகுது மேலே. இப்போ நமச்சிவாயான்னு கோயிலில் போ போகிறீங்க இல்லையா? கோயிலில் போகும்போது என்ன சொல்கிறீங்க? ஓம் நமச்சிவாயா அப்படின்றீங்க. எழுதி பாருங்க, நமச்சிவாயான்றது எங்கேருந்து வருதுன்னு பார்க்குறோங்க. மேலேருந்து நமச்சிவாயான்னு போட்டு வச்சுக்குது. ஆனால் மேலேருந்தாக்குது நமச்சிவாயா, தலை கீழே இருந்துக்குது இல்லையா? அதே தான் இந்த சிவனுடைய கூத்துக்குழு. இந்த ஒன்றே இல்லை, நம்மளுடைய புட்டம் இருக்குது இல்லை, பின்னாடி ரெண்டு புட்டங்கள் இருக்குது இல்லை, இந்த புட்டத்தையும் பிள்ளையாரனுடைய தலையும் திருப்பி பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும், வித்தியாசமே இருக்காது. பார்த்தீங்களா? பார்த்துருக்குறீங்களா? பிள்ளையாரனுடைய தலை இருக்குது இல்லை, பார்த்துக்கிறீங்களா? தும்பி கை வச்சு தலை இருக்குது இல்லை. நம்ம இந்த புட்டத்தை பார்த்தீங்கன்னா பிள்ளையாரனுடைய தும்பி கை தான், முதுகு தண்டு தான் தும்பி, பிள்ளையார் இந்த து புட்டம் தான் பிள்ளையாரனுடைய தலை. இதெல்லாம் கவனிக்கணும். தலை கீழே திருப்பி பாருங்க, வித்தியாசமே இருக்காது இல்லையா? அவ்வளோ பெரிய பிள்ளையார் மேலே இவ்வளோண்டு எலி மேலே உட்காருவார் பிள்ளையார். நசுங்கி போவாது எலி, நிற்குமா எலி? இது ஏன் எப்படி வச்சாங்க? முட்டாள்தனம்னு நினைக்கிறோம். இல்லை, முட்டாள்தனம் இல்லை, அறிவுபூர்வமாக வச்சுருக்கிறான். நம்ம முட்டாள்தனம்னு நினச்சிப்போம். ஏன்னா உருவாங்க ரூபா அதை இதை பேசி பழக்கப்பட்டுட்டோம் நம்ம. அது ஏன் எலியை வச்சான், ஒரு பூனையை வச்சான்னா? எலி மட்டும்தான் எந்த இடத்துலையும் ஊர்ந்து போகக்கூடிய சக்தி உண்டு. அந்த எலி தான் முதுகு தண்டு வழியாக ஊர்ந்து போய் சிவத்தை அடைய வைக்குது.
இதெல்லாம் ஞானம். ஆனால் அஞ்ஞானமாக வெளியே காட்டி வச்சுக்குது. ஆனால் இதை யாருமே புரிஞ்சிக்கல, யாரும் சொன்னதும் இல்லை. இப்படி இருக்குது சாமி ஞானம். சொல்லு, எவ்வளோ சிக்கல் இருக்குது தெரியுமா? இது உள்ளே பூந்தா ரொம்ப சிக்கலான விஷயம் இல்லை. என்ன பண்ணுறது? பட்டம்லாம் யார் கொடுத்தது? ஈஸ்வரன். அதுக்கு வந்து யார் பேர் வச்சது? கடவுள் வந்து எப்பாவது உங்கள்கிட்ட ஈஸ்வரன் சொல்லிக்குதா? யார் சொல்கிறது? மனுஷன் தான் ஏன் கடவுள். கடவுள் உயர்ந்ததா மனுஷன் உயர்ந்தவனா? நான் சொல்லுவேன் மனுஷன் உயர்ந்தவன் சொல்லுவேன். ஏன்னா எந்த கடவுளும் என் பேர் கடவுள்னு சொல்லிக்குதா? அவ்வளோ பெரிய கடவுள் ஒரு ஊட்ட கட்டிக்கிச்சா எங்கன்னா சொல்லு? ஒரு நொண்டி கேட்குறான், கால் இல்லை, நம்ம சீடருங்க அவங்க போய் நிற்கிறாங்க ஒரு கடை எதிராக. இந்த இந்த மைக் கொடுத்து அமுச்சுக்கிறானே அவன்தான் இந்த ஸ்டாண்டு கொடுத்து அமுச்சுவேன். அந்த நொண்டி கேட்குறான், பிள்ளையாருக்கு முருகனுக்கு அப்பா அம்மா இருக்கிறாங்க, சிவனுக்கு அப்பா அம்மா யாருன்னு கேட்குறான். நல்ல கேள்வி தானே. ஆனால் இவன் நினச்சி நான் திமிர் பிடிச்சி கேட்குறான், அவன் நொண்டி, அவன் கூணு குருடுன்றான். அதெல்லாம் இல்லை, அவன் கேட்ட கேள்வி நல்ல கேள்வி, உன் அறிவுக்கு எட்டலை அது. பிள்ளையாருக்கும் முருகனுக்கும் அப்பா அம்மா இருக்கிறாங்க, சிவனுக்கு அப்பா அம்மா யார்? நான் தான்டான்னு சொல்ல வேண்டியது தானே. சொல்ல பவிஷி இல்லை, சொல்ல தகுதி இல்லை, சொல்ல ஆற்றல் இல்லை. சிவன் அத்தை யார் சொன்னாங்க? எப்போ அது வந்து சொல்லிச்சு உங்ககிட்ட? நீ தானடா அதுக்கு பேர் வச்சிருக்கிற. பிள்ளைக்கு பேர் யார்? தாய் தப்ப வைப்பானா புள்ள வந்து வச்சுப்பானா? அப்போ தானே வைப்பான். அப்போ அதுக்கு சிவன் பேர் வச்சு நீ தானே, இதுக்கு முருகன் பேர் வச்சு நீ தான், நீ தான் கடவுள், நீ தான் அப்பா அம்மா. உன்னை விட கடவுள் இந்த உலகத்தில் ஏதியா ஒழுக்கமாக இருந்தா சொல்லுங்க. அதனால் அப்படி இல்லை. கடவுள் என்ற பொருள் சாதாரணமான விஷயம், காணாத கற்பொருள் அது. அதை கண்டு அடையிறது அவ்வளோ சாதாரணமாக அந்த கடினமாக உழைக்கணும், தொடர்ச்சியாக உழைக்கணும், விட்டு போகக்கூடாது. விட்டு போச்சுன்னா திருப்பி நீ அதை எட்ட முடியாது. அதனால் அப்படி அடையணும். சொல்லு சாமிங்க, சொல்லுப்பா, பண்ணுறங்க சொல்லு.
ஆத்மா வணக்கம்யா. எட்டா புறவியடி ஈராறு காலடியோ பாரமடி வீதியிலே தான் மறித்து கட்டா கயிறெடுத்து கால் நாளும் சேர்த்துக்கு அட்டாள தேசமெல்லாம் ஆண்டிருந்தால் ஆகாது.
சரி. விட்டாலும் பாரமடி வீதியிலே தான் மறித்து கட்டா கயிறெடுத்து கால் நாளும் சேர்த்திருக்கி அட்டாள தேசமெல்லாம் ஆண்டு இருந்தால் ஆகாது. அதானே சொல்கிற அழுகணி சித்தர் பாட்டு.
ஆமாங்க. அழகு சித்தர் பாட்டு.
வெளியுகிற குதிரைக்கெல்லாம் நாலு கால் தான் உண்டு. நாலு கால் தானே?
ஆமாங்க.
அந்த நாலு கால் குதிரையே ஒரு மனுஷனால் ஓடி பிடிக்க முடியாது, அது ஓடுச்சுன்னா. ஆனால் மனுஷங்கிட்ட இருக்கிறது பன்னெண்டு கால் குதிரை.
இத்தை எப்படி பிடிக்க முடியும் சொல்லு? பிடிக்க முடியாது. ஆனால் பிடிக்க முடியாதுன்னு நீ விட்டுடக்கூடாது. விட்டுட்டீன்னா செத்து தெருவோரம் கிடப்ப. பிடிச்சே ஆகணும். சரி, எப்படிப்பா பிடிக்கிறது? கட்டாத கயத்தில் கட்டு, கால் நாளையும் சேர்த்து கட்டு அப்படின்றாரு. சரிப்பா, ஒரு கம்பியில் கட்டலாம், ஒரு கயத்தில் கட்டலாம். ஒரு பொருளை கட்டாத கயிறு, அது என்ன கயிறுப்பா அது? இல்லையா? ஒரு பொருளை கட்டினா ஒரு கயிறு வேணும், இல்லை ஒரு கம்பியில் கட்டலாம், எதுலையாவது ஒன்றில் கட்டணும். பொருளே இல்லாத கட்டாத பொருளை கட்டுறான்னாக்கா எந்த பொருளுப்பா அது? மனம் என்னும் கயிற்றால கட்டுடாத்த, அதால் மட்டும்தான்டா அதை கட்ட முடியும், இல்லைன்னா அது திசைக்கு மேலே ஓடி போகும்டா அப்படின்னாரு. சரி, இதை கட்டினா எப்படிப்பான்னாரு. அதுக்கு தான் திருமூலர் சொன்னார், ஏற்றி இறக்கி இருகாலும் பூரித்து காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளிக்கு கூற்றை உதைக்கவும் குறியதுவாமேன்னாரு. நல்லா ஏற்றி இறக்கினீங்கன்னா அதை பிடிச்சிடலாம்டா. இதை ஏற்றி இறக்க தெரியாத இல்லைன்னா அதை பிடிக்க முடியாதுடா. ஏன்னா ஏற்றி இறக்குனா தான் மனம் அடங்கும், மனம் அடங்கினா தான் காற்று அடங்கும், காற்று அடங்கினா தான் குதிரையை பிடிக்க முடியும். இப்படி இருக்குதுப்பா அப்படின்னு சொல்கிறார்.
ஏற்றி இறக்கிறத விட அது கவனிச்சா அடங்கிடுது.
அதே எப்படி கவனிச்சாடிங்கண்ணா கவனிக்க முடியுமா உன்னால்? கவனிக்கவே முடியாத. உன் கவனிப்பெல்லாம் வெளியே இல்லை போவோம். அப்போ நீ என்ன பண்ணணும், அந்த ஏற்றி இறக்கும் போது அதையே பார்க்கணும். எதனா ஒரு அடையாள பொருள். இப்போ சாமி எதுக்கு வச்சுக்குதுங்க? கோயிலில் சாமியெல்லாம் எதுக்கு வச்சுக்கிறாங்க? ஏதாவது வரம் கொடுக்குமா? ஏதாவது பேசுமா? சரி, எல்லாம் தெரிஞ்சிருந்து ஏன் சாமியை வச்சுருக்கிறான்? மனுஷன் வெறுமையில் உட்கார்ந்தான்னா அவனால் எதுவுமே செய்ய முடியாது. எதுவும் இல்லையான்ட்டு போயிடுவான். இல்லைப்பா, இதோ சாமிக்கு இதை பார், இதை அடையாளமாக வச்சுக்கின்னு செய் அப்படின்னா தான் மனுஷன் மனம் அது மேலே தாவும். இதை நீ எந்த கடவுளாவது வச்சுக்கோ. அப்போது ஒரு உனக்கு ஒரு நீ அதை பிடிக்கணுன்னா ஒரு அடையாள பொருள் வேணும். அப்போ அந்த அடையாள பொருள் இந்த காற்று ஏங்கிறத ஏற்றி இறங்கும்போது நீ அதையே கவனி, மனசு நின்றுடும். அப்போ வெளி விஷயம் உன்னை நாடாது. நீ இதை கவனிக்கலைன்னா நான் சும்மா இருக்க போகிறேன் பண்ணிங்கன்னா இப்படி பார்ப்பேன், அப்படி பார்ப்பேன், அப்படி பார்ப்பேன், இப்படி பார்த்துக்கிட்டு தான் இருப்பேன், அதை கவனிக்க மாட்டேன். அப்புறம் மனம் எப்படி கவனம் அடங்கும்? அடங்காது. அப்போ அதை ஏற்றி இறக்கும்போது அதையே கவனி. அதனால தான் உங்களுக்கு பாடம் கொடுக்கும்போது கூட அதையே பாருங்க, வேறு எதிலையும் போவாதீங்க அப்படின்றது அதுக்கு தான். அப்படி அந்த வழியை பின்பற்றினா தான் பிடிக்க முடியுமே தவிர இல்லைன்னா அவ்வளோ சாதாரணமாக பிடிச்சிட முடியாது. அதனால் சொன்னார், எட்டா புறவி பிடிக்க முடியாத குதிரை அது. புறவின்னா குதிரை, பிடிக்க முடியாதது பாது. எட்டா புறவி அடி ஈராறு கால் அடியோ, ஈராறுனா பன்னெண்டு கால் குதிரை பாது.
மூச்சு மனுஷனுக்கு பன்னெண்டு அங்கலம் ஓடுது. வெளியேக்கிறதெல்லாம் நாலு கால் குதிரை, உங்கள்கிட்ட ஓடிங்கிறது பன்னெண்டு கால் குதிரை. அதனால் சொல்கிறார் எட்டா புறவி அடி ஈராறு கால், ஈராறுன்னா பன்னெண்டு கால் அப்படின்னு விளக்கம் சொல்கிறார். இப்படி இருக்கு சாமி. அதனால தான் சொன்னார் சிவவைக்கர், ரொம்ப அழகாக சொன்னார், எப்பா இந்த உடல் உனக்கு இறைவன் கொடுத்துருக்குறான், இது நல்ல உடல், இதை பயன்படுத்திக்கோ. இது இருக்கும்போது, இந்த உடல் இருக்கும்போது நல்லா இருக்கும்போதே தான் நீ இறைவனை பிடிக்க முடியும், இல்லைன்னா பிடிக்க முடியாது அப்படின்னார். அதனால் சொல்கிறார், ஓடம் உள்ள போது ஓடி உலாவலாம், ஓடம் உள்ள போது உறுதி பண்ணி கொள்ளலாம், ஓடம் உடைந்து போனால் ஆடும் இல்லை கோலும் இல்லை. இது ஏன்பா இது மனுஷன் ஓடம்னாரு, சரி உடம்பு எப்படியோ சொல்லிட்டாரு போட்டோம், ஆடு என்னத்துக்கு அங்கே கோல் என்னத்துக்கு என்ன வேலை இருக்குது அப்படின்னா, ஆடுன்னா வாசி, கோலுன்னா மூச்சு. ஏன் இத்த கோலுன்னாரு? இது நீட்டானது மூச்சு, பன்னெண்டங்களும் ஓடிங்குது, வாசி ஆறங்களும் தான் ஓடும். அதனால் அது ஆடுது, இது நீட்டாக போகுது, கோலு பாயுதுன்னாரு. இது ரெண்டும் இருக்காது, நீ அனாதையாக சுற்று விடான்ட்டார். ஆடும் இல்லை கோலும் இல்லை, அனாதை அனாதையே அப்படின்ட்டார். இந்த உடலை வச்சு தான் நீ எதையுமே சாதிக்க முடியும். உடல் இல்லாமல் நீ எதையுமே சாதிக்க முடியாது. இந்த உடலோடு இருந்தால் தான் கடவுள் உங்கள்கிட்ட வருவார். உடல் போயிட்டு பிறகு பேயாக இருக்கும்போது கடவுள் வந்து உன்னை காப்பாற்றுவாரா சொல்லு? உடல் போனால் இந்த ஆன்மாக்கு பேர் என்ன? பேய். இல்லை பேய் தானே சாமி அப்படின்னு சொல்லிட்டோம். ஆனால் அந்த பேய்கிட்ட கடவுள் வருவாரா? அப்போது இந்த உடல் இருந்தால் தான் கடவுளே வருவார். அதை ஞாபகம் வச்சுக்கணும் நம்ம. அப்போ இந்த உடல் இருக்கும்போதே கடவுளையும் அடைஞ்சிடணும், அதையும் ஞாபகம் வச்சுக்கணும். கடவுள் இல்லைன்னா நீ இல்லை, நீ இல்லைன்னா கடவுள் இல்லை.